السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله. الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் ஜும்ஆவுடைய நாளாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த ஜும்ஆவுடைய நாள் அசருடைய தொழுகையை தொழுதுவிட்டு நாம் இந்த சூறாவை 7 தடவைகள் ஓதுவோம். 70 விதமான பலன்களை நம்மிடம் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய ஒரு சூறா. நம்முடைய ஈருலக வாழ்க்கையிலும் நமக்கு அல்லாஹ்வின் உதவிகளை பெற்றுத்தரக்கூடிய மிகவும் அற்புதமான ஒரு சூறாவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய தினம் ஜும்ஆவுடைய நாளாக இருந்து கொண்டிருக்கின்றது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், சூரியன் உதிக்கக்கூடிய நாட்களிலே சிறந்த நாள் ஜும்ஆவுடைய நாள் என்பதாக அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அதே போன்று இந்த ஜும்ஆவுடைய நாளில் ஒரு நேரம் இருக்கின்றது. அந்த நேரத்தில் நாம் கேட்கக்கூடிய துஆக்கள் அனைத்தும் அல்லாஹ்விடத்திலே கபூலாகும் என்று கூறினார்கள் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அது எந்த நேரம் என்பது பற்றி இமாம்களுக்கிடையே பல கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் அதிகமான இமாம்களினுடைய கருத்து என்னவென்றால், அசருக்கு பின்னால் உள்ள நேரம், அசருக்கும் மக்ரிபுக்கும் இடைப்பட்ட ஒரு நாளினுடைய கடைசி நேரம், இந்த நேரத்தை தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என்று அதிகமான இமாம்கள் குறிப்பிடுகிறார்கள். நாம் இந்த அசருக்கு பின்னால் உள்ள நேரம் நல்லமல்களில் ஈடுபடுவோம், அதிகமாக அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வோம். நிச்சயமாக நம்முடைய துஆக்களும் அல்லாஹ்விடத்திலே கபூலாகும். இந்த சூரா இருக்கின்றது மிக முக்கியமான ஒரு சூறாவாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதுதான் சூரத்துல் முத்தம்மில். ஏராளமான சிறப்புகள் இந்த சூரா முத்தம்மிலுக்கு கூறப்பட்டிருக்கின்றது. யார் இந்த சூரா முஸம்மிலை வழமையாக ஓதி வருகிறாரோ அவருக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவில் காணக்கூடிய சந்தர்ப்பத்தை அல்லாஹ் வழங்குகின்றான் என்று இமாம்கள் தங்களுடைய கிதாபுகளிலே பதிவு செய்திருக்கிறார்கள். அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் இந்த சூரா முஸம்மிலை தொடர்ச்சியாக ஓதி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலே கண்டு அதனை அவர்கள் தங்களுடைய கிதாபுகளில் பதிவு செய்திருக்கிறார்கள். அதே போன்று யார் இந்த சூரா முஸம்மிலை வழமையாக ஓதி வருகிறார்களோ அவர்களுடைய ஈருலக நிலைமைகளையும் அல்லாஹ் சீராக்கி கொடுக்கின்றான். அவர்களுடைய வாழ்க்கையில் எல்லா நிலைமைகளையும் அல்லாஹ் சீர்படுத்தி கொடுக்கின்றான். ஆக அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் அசருடைய தொழுகையை தொழுதுவிட்டு இந்த சூரா முஸம்மிலை 7 தடவைகள் ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய எல்லா நிலைமைகளையும் சீராக்கி தருவான்.